வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் அறுபத்தி எட்டு வருடத்திற்கு பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல முத்தான மூன்று யோகங்களை கடவுள் ஒரே நாள்ல நமக்கு தரார். பொதுவாக ஒரு யோகம் வந்தாலே அவர்கள் வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவாங்க, நிறைய சிக்கல்களை சரி செஞ்சுக்குவாங்க, பல்வேறு அதிர்ஷ்டங்களும் பல்வேறு வாய்ப்புகளும் அவங்களுக்கு வரும். அப்ப இந்த ஒரே நாள்ல மூன்று யோகங்கள் வருது. இந்த மூன்று யோகங்கள் என்ன விஷயத்தை நமக்கு சரி செய்யும், எந்த பிரச்சனையை நமக்கு பெரிய அளவில் தீர்த்து வைக்கும், நீண்ட காலம் விடை கிடைக்காத சிக்கலுக்கும் நீண்ட காலம் தீராதுன்னு நீங்க நினைத்த விஷயத்துக்கு கூட இந்த மூன்று யோகங்களும் பலனை தரும். இந்த மூன்று யோகங்கள் என்னைக்கு நடக்குது, இந்த யோகங்கள் என்ன, இந்த யோகங்கள்ல பங்கு பெறும் கிரகங்கள் என்ன, அதன் பெயர் என்ன, எந்த ராசிக்கு இந்த அற்புதமான அறுபத்தி எட்டு வருடத்திற்கு பிறகு வரும் இந்த அதி உன்னத யோகம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் தானாகவே காமிக்கும். நீங்க நேரடியாக பல பேரோட கஷ்டத்தையும் கடனையும் பண வரவில் இருந்த சிக்கலையும் அவர்களுக்கு நீண்ட காலம் சரியாகாத பிரச்சனைகளை சரி செய்யணும்னு விரும்புனா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற சோசியல் மீடியா வழியா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாகவும் ஷேர் பண்ணி அவர்களுக்கும் நீங்கள் உதவிகரமாக இருக்க முடியும். கும்ப ராசிக்கு தான் இந்த அறுபத்தி எட்டு ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அதி உன்னதமான மூன்று யோகங்களை பத்தி பார்க்க போறோம். கும்ப ராசியில நீங்க அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த யோகங்கள் உங்களுக்கு அப்படியே வேலை செய்யும். உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியும் பதினோராம் இடத்திற்கு அதிபதியும் குரு பகவான். குரு பகவான் தான் தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி. அவர் தான் பனிரெண்டு ராசிக்கும் தனக்காரகனும் கூட. ஒருவருக்கு குரு எதையெல்லாம் தருவார்? பணத்தை தருவார், தங்கத்தை தருவார், நல்ல மனிதர்களின் அறிமுகத்தை தருவார், பெரிய அளவிலான தோட்டம் தொடர்பு சொத்து பத்துகளை தருவார், நல்ல மனிதர்களை தருவார், நல்ல குண நலன்களை தருவார், நமக்கு குழந்தை பாக்கியத்தை தருவார், நல்ல குழந்தைகளை தருவார், நல்ல ஞானத்தை தருவார். நமக்கு வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி பெறணும்னா குரு நல்லா இருந்துட்டாலே அறுபது சதவிகித வெற்றியை நம்ம பெற்று விடலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் தான் நவ கிரகங்களில் பரிபூரண சுபகிரகம். ஒருவருக்கு மங்கள நிகழ்ச்சி நடக்கணும் அல்லது அவர் இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சி நடத்தணும் அல்லது மங்கள விழாக்களில் அவர் தலைமை ஏற்கணும் அப்படின்னாலே அவருக்கு குருவின் ஆதிக்கம் சிறப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடமான மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்கிறது ஜோதிட வாக்கு. அப்படிப்பட்ட குரு பகவான் தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அவரோடு சந்திரன் வந்து அதே புனர்பூச நட்சத்திரத்தில் இணைவு பெறுவது மிக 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 விசேஷமானது. அந்த நாளுக்கு பெயர் கெஜகேசரி யோகம் உள்ள நாள்னு சொல்லுவோம். இந்த கெஜகேசரி யோக நாள் என்பது உங்களுக்கான அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் சரி செய்யும், உங்களோட கடனை தீர்க்கும். இவ்வளவு நாள் சரியாகாத கடனை கூட இது முழுவதும் தீர்க்கும். குருவும் சந்திரனும் இணைந்தால் அதற்கு பெயர் குரு சந்திர யோகம். அப்ப குரு சந்திர யோகமும் கெஜகேசரி யோகமும் ஒன்றாக வரக்கூடியது ஒரு அற்புதமான நாள்னா அது அக்டோபர் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமைங்கிறதா. அப்ப இந்த நாள்ல மூன்றாவது யோகம் என்ன அப்படின்னா இந்த நாளில் செவ்வாய் துலாம் ராசியில் விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். விசாக நட்சத்திரம் என்பது குரு பகவானின் நட்சத்திரம். அப்ப குரு பகவானின் நட்சத்திரத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் அதற்கு பெயர் குரு மங்கள யோகம். ஆனால் இப்பொழுது செவ்வாய் குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து செவ்வாயையும் விசாக நட்சத்திரத்தையும் பார்க்கிறார். அப்ப இதற்கு பெயர் மகா குருமங்கள யோகம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான அதி உன்னதமான இந்த யோகம் உங்களுக்கான வீடு, மனை, வண்டி, வாகனம், வியாபாரம், தொழிலில் இருந்த சிக்கலை சரி செய்யும். வரா கடனை உங்களுக்கு கண்டிப்பாக வசூல் செய்து தரும். நீங்க பணம் கட்டி ஏமாந்துட்டீங்க, எம்எல்எம்ல, சிட்டு கம்பெனில, பிரைவேட் பினான்ஸ்ல, ஃபாரெக்ஸ், கரன்சி ட்ரேடிங்னாங்க, ஷேர் மார்க்கெட்டுனாங்க, இப்ப போய் விசாரிச்சா அங்கீகரிக்கப்படாத நிறுவனம், அதனால பணம் போயிடுச்சுங்கிறாங்க. அல்லது எங்கிட்ட இருந்து பத்திரத்தை வாங்கி அடகு வச்சாங்க, அல்லது நான் அடகு வச்சு பணம் கொடுத்தேன், நகையை அடகு வச்ச நகையை கைமாத்தா கொடுத்தேன், ஆனா இப்ப எனக்கு அதெல்லாம் திருப்பி வரல, நான் கொடுக்க வேண்டியவங்க என் கழுத்தை நெரிக்கிறாங்க, ஆனா எனக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து எந்த பதிலும் வரல, நான் இப்பதான் உணர்றேன், நான் ஏமாத்தப்பட்டுட்டேன், நான் மோசடியில சிக்கிட்டேன்னா அவர்களுக்கெல்லாம் நியாயம் கேட்பதற்கு தேய்பிறை அஷ்டமி நாள் தான் சிறந்த நாள். அப்ப அந்த தேய்பிறை அஷ்டமியில் இந்த மூன்று யோகங்களும் வருது. இதுல செவ்வாய், குரு, சந்திரன் மூன்றும் தொடர்பு பெறுகிறது. அப்ப இந்த செவ்வாயும் குருவும் இணைவு பெற்றாலே பணம் சார்ந்த, சொத்து சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, பதவி சார்ந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். உங்களுக்கு எந்த விதமான இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு கடவுள் நியாயம் கேட்கும் நாள், கடவுளிடம் நீங்கள் முறையிடும் நாள் தான் இந்த அக்டோபர் பதிமூணாம் தேதி சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாள். இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, எப்பவுமே அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியார் கடவுளில் சாட்சாத் தாய் மகாலட்சுமியே. அப்ப செல்வம் வரணும், பதவி வரணும், பொருளை நம்ம பெறணும், சொத்தை பெறணும் அப்படின்னா இது எல்லாவற்றிற்கும் உங்களோட தொழில் வியாபாரத்தில் பண வரவு அதிகரிக்கணும், சிக்கி இருக்கிற பணத்தை நீங்க அழகா பெறணும் அப்படின்னா இது எல்லாவற்றிற்குமே மகாலட்சுமியின் வழிபாடுதான் எப்பொழுதும் பலனை தரும். இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும், மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். இந்த தேங்காய் தீபம் என்பது மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த தீப வழிபாடு. இந்த தேங்காய் தீபம் என்பதே மகாலட்சுமிக்கானது, மகாலட்சுமி வாசம் செய்யும் தீப வழிபாடு. அப்ப இந்த நாள்ல மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்துல தேங்காய் தீபம் போடணும். இதை வீட்டிலேயோ வேறு ஆலயங்கள்லயோ போடுவது பலனை தராது. நீங்க லட்சுமியின் ஆலயத்துல மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள தேங்காய் தீபம் போடணும். கடன் தீர்வதற்காக ஆறு தேங்காய் உடைத்து அந்த பனிரெண்டு மூடியில நெய் விட்டு பச்சரிசியின் மீது அந்த தேங்காய் மூடியை வைத்து தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். ஒருவேளை உங்களுக்கு பணம் வரணும், சொத்து வரணும், புகழ் வரணும், பதவி வரணும், அல்லது நீங்க இழந்ததை மீட்கணும், உங்களுக்கு பணம் வரணும்னா அதற்கு எட்டு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றணும். இந்த பதினாறு மூடியை பச்சரிசியின் மீது வைத்து அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடையணும், மந்த நிலைமையில இருக்கு, வேலையில நிம்மதி இல்ல, சம்பள உயர்வு இல்ல, பதவி உயர்வு இல்ல, வேலை கிடைக்கலன்னா அவர்கள் எல்லாம் எட்டு தேங்காய் உடைத்து தீபமேற்றி இந்த நாள்ல வழிபாடு செய்யணும். இதுல என்ன முக்கியமா கவனிக்கணும்னா, நேரம் மதியம் ஒன்னு டு ரெண்டு முக்கியம். ஆலயம் மகாலட்சுமியா இருக்கணும், கோவில் திறந்திருக்கணும். இது மட்டும் நீங்க பின்பற்றினா போதும். வீட்டில் போடுவதோ வேறு ஆலயத்துல போடுறதோ எதுவும் பலனை தராது. அப்ப இந்த நாள்ல நம்ம வந்து ஒருவேளை நம்ம ஊர்ல இருக்கிற ஆலயம் சின்னதா இருக்கு, திறக்கல, அல்லது வெள்ளிக்கிழமை மட்டும் திறக்கிறாங்க, மாசத்துல பௌர்ணமியில மட்டும் திறக்கிறாங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நீங்க இந்த தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். அந்த ஆலயம் திறந்திருக்கும். அப்ப அங்கே வந்து நீங்கள் தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். அஷ்டலட்சுமியும் நவ கிரகங்களும் கருவறையில் ஒன்றாக இருக்கக்கூடிய உன்னதமான ஆலயம், உலகின் முதல் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு பெயர் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடம் என்று பக்தர்களால் போற்றப்படக்கூடிய உன்னதமான ஆலயம். இந்த ஆலயத்துல அன்னைக்கு கடன் நிவர்த்திக்காகவும் தொழில் வியாபாரத்தில் இருந்த வளர்ச்சி இல்லாத நிலைமையை நீங்கள் சரி செய்து கொள்வதற்கும், உங்கள் பண வரவில் சொத்தில் இருந்த சிக்கலை சரி செய்து கொள்வதற்கும், உங்களுக்கு நீண்ட காலம் கிடைக்காத விஷயங்கள், தடையான விஷயங்களை சரி செய்து கொள்வதற்கு இங்கே கடன் நிவர்த்திக்கும் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் பிரத்யேகமான யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு தன ஆகர்ஷண எந்திரமும் ஜன ஆகர்ஷண எந்திரமும் சகலகாரிய சித்தி எந்திரமும் வழங்கப்படும். தன ஆகர்ஷணம் அப்படின்னாலே தனம் என்றால் செல்வம், ஆகர்ஷணா கவருதல். அப்ப செல்வத்தை கவரும் எந்திரம். அடுத்தது ஜன ஆகர்ஷணம். ஜனம் என்றால் மக்கள், நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்கள், தொழில் வியாபாரம் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா, இன்டர்வியூக்கு, ஒரு திருமணத்திற்காக பேச போறோம், ஒரு லோன் வாங்க போறோம், அல்லது ஒரு சிக்கலை பேச போறோம், அல்லது நீதிமன்ற வழக்கை சந்திக்க போறோம்னா இங்க எல்லா விஷயத்திலுமே நம்ம தினம்தோறும் பல நபர்களை சந்திக்கிறோம். அவர்கள் நமக்கு இணக்கமாக, நமக்கு சாதகமாக நடந்து கொள்வதற்கு இந்த எந்திரம் பயன்படும். இப்ப தொழில் வியாபாரம் செய்யற நிறைய வாடிக்கையாளர் வரணும், நிறைய கஸ்டமர்ஸ் வரணும் அப்படின்னா அதற்கு இந்த ஜன ஆகர்ஷண எந்திரம் பெரிய அளவில் வேலை செய்யும். அடுத்தது சகல காரிய சித்தி எந்திரம். சகலம் என்றால் அனைத்து, காரியங்கள் என்றால் நாம் செய்யும் முயற்சிகள், வேலைகள், எண்ணங்கள், திட்டங்கள், ஆசைகள் எல்லாமே. சித்தி என்றால் நிறைவேறுதல். அப்ப அனைத்து விதமான காரியங்களும் திட்டங்களும் ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறுவதற்கு இந்த சகல காரிய சித்தி எந்திரம் பயன்படும். இந்த எந்திரத்தை பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு சக்தியூட்டப்பட்டு ஹோமத்திலும் வைத்து லட்சுமியிடம் வைத்து பூஜிக்கப்பட்டு தான் இந்த எந்திரம் ஹோமத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு வழங்கப்படும். நீங்க ஹோமத்துல கலந்துக்கணும் அல்லது எந்திரத்தை மட்டும் பெறணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடணும். இந்த ஹோமத்தில் வந்து நேரில் கலந்து கொள்வதுதான் விசேஷம். நேரில் கலந்து கொண்ட பிறகு நீங்க இந்த தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்துவிட்டு செல்லலாம். அப்ப இது முழுமையான பலனை தரும். இல்ல கொரியர் மூலமா நம்ம எந்திரத்தை வாங்கிக்கலாமா, என்னால நேர்ல வர முடியலன்னா அதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னுடைய நோய், என்னோட பிரச்சனையை நான் போய் நேர்ல டாக்டர்கிட்ட பார்த்து மருந்து வாங்குறதுக்கும் இன்னொருத்தர்கிட்ட சொல்லிவிட்டு மருந்து மாத்திரை வாங்குறதும் எப்படி வித்தியாசமோ அது போலதான் நீங்க நேரில் வந்து பூஜை செய்துவிட்டு ஹோமத்தில் கலந்து கொண்டு இந்த எந்திரத்தை பெறுவதும் அல்லது கொரியர் மூலம் பெறுவதும். இல்ல கொரியர் மூலம் தான் நான் பெறுவேன், வெளிநாட்டுல இருக்கேன், வெளி மாநிலத்துல இருக்கேன், வர முடியலங்கிறவங்க மட்டும் இந்த நாள்ல நீங்க இந்த எந்திரத்தை பெறுவதற்கு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் அனுப்பி உங்களோட முழு முகவரியும் அனுப்பி நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டுட்டீங்கன்னா இந்த பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் சொல்லி இந்த எந்திரத்தை உங்களுக்கு பூஜித்து உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். முடிந்தவரை நேரில் வாருங்க. ஒருவேளை பொருளாதாரம் எனக்கு இடம் கொடுக்கல அப்படின்னா எந்த கவலையும் பட வேண்டாம். இந்த ஆறு தேங்காயோ எட்டு தேங்காயோ ஆலயத்தில் வந்து நீங்க நேரடியாக உடைத்து தே நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு செல்லலாம். எந்திரத்தை பெறுவதற்கும் கொரியர் மூலமாக பெறுவதற்கும் ஹோமத்தில் அமர்ந்து கலந்து கொள்வதற்கு மட்டும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க தேங்காய் தீபம் போடுவதற்கு எந்தவித முன்பதிவும் இல்லை, எந்தவித கட்டணமும் இல்லை.
இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும் பொழுது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி வழியாக வரும் பொழுது கள்ளக்குறிச்சியை தாண்டி இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர்ல இந்த தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் அக்டோபர் பதிமூணாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த ஹோமத்தை தலைமையேற்று நடத்தி வைப்பதற்கும், தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதற்கும், அஷ்டலட்சுமியையும் நவகிரகத்தையும் வழிபாடு செய்வதற்கும் நானும் இந்த ஆலயத்திற்கு நேரில் வருகை தருகிறேன். அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதமும் நவகிரகங்களின் நல்லாசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்க ஊரிலேயே மகாலட்சுமி ஆலயம் இருந்தா அங்கேயே நீங்க மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். இல்லத்திலோ வேறு ஆலயங்களிலோ போடுவதை இந்த பரிகாரத்திற்கு தவிர்த்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு உங்களை போய் யூடியூப் காமிக்கும், அவங்களும் பார்த்து பலன் பெறலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் வழியா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாகவும் நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். அக்டோபர் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை ஆலயத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.